Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNRD, அதாவது பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, என்ன ஏதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு TNRD அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். ஓகேவா? சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதற்கான அப்ளிகேஷனு, நோட்டிஃபிகேஷனு எல்லாமே செப்பரேட்டாக வீடியோஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷனும் WhatsApp and Telegram group link இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து நான் அப்டேட் பண்ணின்னு இருக்கேன். ஓகேவா? இதில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு அப்படின்ட்டு. இதிலலாம் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வெப்சைட்டில் வந்து இந்த வாட்டி அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். சரிங்களா? இதிலே வந்து செப்பரேட்டாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்ளிகேஷன் போடுறதுக்கு. ஓகேவா? நான் அப்ளைவும் உங்களுக்கு பண்ணித்தரேன். சரிங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்த உடனே இங்கே வந்து இருக்க பாருங்கள், வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் vacancy அப்படின்ட்டு, மாவட்ட வாரியான காலி பணியிடங்களை பார்வையிட அப்படின்ட்டு. அது ஜஸ்ட் கிளிக் பண்ணி இங்கே வந்து போஸ்ட் நேம் வந்து சூஸ் பண்ணணும். ஓகேவா? நான் எக்ஸாம்பிளுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போட்டு ஷோ அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுறேன். அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேக்கண்ட்டு தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே வந்து வரும். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ விருதுநகர் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. விருதுநகரில் எந்த பிளாக்ல நல்லா வேக்கன்சி இருக்குது அப்படின்றது வந்து கூட, அதை வந்து எந்த கம்யூனிட்டிக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் உமன் மட்டும் அப்ளை பண்ணால் உமனு, இல்லை போத்துன்னா போத்துன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்ட்டுமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான். சரிங்களா? இப்போ ரெக்கார்ட் கிளர்க் வேணும்னா ரெக்கார்ட் கிளர்க்கு. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணி பார்க்கணும். உங்களோட கம்யூனிட்டிக்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குதா என்ன ஏதுன்ட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓவரால் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து காட்டணும்னு நினச்சேன். மற்ற வீடியோஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.